அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி சகோதர சகோதரிகளே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் ஒரு முக்கியமான வாக்கு தான் பார்க்க போகிறீங்க. என்ன அப்படின்னா, சோழி பிரசன்ன வாக்கில் நிறைய நபர்கள் கேட்டுக்கொண்டாங்க. தொடர்ந்து குரு பெயர்ச்சி நாளிலே தெய்வ வாக்கில் இது போல் வருகிறது அப்படின்னு நிறைய நபர்கள் கேட்டுக்கிட்டாங்க. அந்த வகையில் ரிஷபராசி சகோதர சகோதரிகளுக்கு சோழி பிரசன்ன வாக்கில் எது போல வருகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா இப்போ குரு பயிற்சி ஆயிடுச்சு. இப்போ இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் எது போல மாற்றங்கள் வருகிறது அப்படிங்கிறத முதல்ல ஒரு சோழி பிரசன்ன வாக்காக நம்ம பார்க்கலாம். மகா கணபதி நமக. பொற்காலம்னு சொல்லலாம். ரிஷபராசி சகோதரி சகோதரர்களே, சோழி பிரசன்ன வாக்கில் பொற்காலம் வந்திருக்கிறது. எப்படி பொற்காலம் அப்படின்னா, இதுவரைக்கும் எதெல்லாம் தாமதப்பட்டு கொண்டிருந்ததோ அதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் துரிதமாக நடக்கப் போகிறது. பலவிதமான மாற்றம். பொதுவாக பொற்காலம்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் முக்கியமான சந்திப்புகள், அதன் வாயிலாக லாபங்கள். ஏன்னா தெய்வங்கள் உங்களுக்கு துணை நிற்கின்றன. அதை கவனத்தில் எடுத்துக்கிடணும். ரிஷபராசி சகோதர சகோதரிகளே, பெண்களுக்கு வீட்டில் சந்தோஷ நிகழ்ச்சி வரப்போகிறது. தடைப்பட்ட காரியங்களெல்லாம் விலகி அற்புத பொன்னான காலம் வரப்போகிறது. நீண்ட தூர பயணங்களால் உங்களுக்கு பெருங்கொண்ட வெற்றி கிடைத்து காத்திருக்கிறது. அதே நேரங்களில் நீண்ட நாளாக இழுவையில் இருந்து கொண்டிருந்த அந்த குடுக்கல் வாங்கல் சிக்கலெல்லாம் இந்த நேரத்தில் தீர்வடைய போகுது. அற்புதம்னு சொல்லலாம். ரொம்ப அற்புதம். டாப்பாக இருக்க போகிறீங்க வருகின்ற காலத்தில். படிப்படியாக படிப்படியாக முன்னேற்ற காலம்தான் இனி ரிஷபராசிக்கு. ஏன்னா நீங்கள் கடுமையான உழைப்பாளிகள். இருந்தாலும் இரண்டும் உங்கள் ராசிநாதனும் பாவ கிரகமும் ஒன்றோடு ஒன்று இணைந்து இருந்த காலம் போய் இப்போது விலகுகின்ற காலம். ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்குள்ளே வர்றதுனால பலவிதமான மாற்றங்களும் ஏற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. வெளிநாட்டு தூர செய்திகள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. ஒரு வெற்றியாக தான் இருக்கும். நிறைய நாள் வந்து தொழிலுக்காக காத்திருந்த நபர்களுக்கு அழைப்புக்கள் தானாக தேடி வரும். அரசியல் பின்புலங்களில் இருக்கிறது, கலைத்துறையில் இருக்கிற நபர்களுக்கெல்லாம் நல்ல வெற்றி செய்தி காத்திருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. அது மட்டும் இல்லை, சொத்துக்கள் இழுவையில் இருந்தது, உறவுகளால் சங்கடத்தில் இருந்ததெல்லாம் இப்போ ஒரு நல்ல முடிவுக்கு வருகிறது. இந்த குரு பகவானுடைய மாற்றம் எதிரியாக இருந்தாலும் உங்களுக்கு பலவிதமான விஞ்ஞைகளை தரப்போகிறார். ஏன்னா தனித்துவமான ஒரு வெற்றி, தனித்துவமான ஒரு பொற்காலம் இந்த நேரத்தில் வந்திருக்கிறது. ஏன்னா சோழி பிரசன்ன வாக்கில் தெய்வங்கள் என்று பேசுகிறது. அதே நேரத்தில் கல்யாண உறவுகளால் கசப்புகளில் இருந்த நபர்களுக்கெல்லாம் இப்போது மனங்கள் மாறி ஒன்று கூடுகின்ற காலம் இருக்கிறது. மாணவ மாணவிகளுக்கு காதலும் கூடுகின்ற காலம். இப்போ காதலில் காதல் இல்லாத ஒரு விஷயமும் இல்லை இல்லையா? அப்போ பெண்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் கலைந்து போனது, அதே போல் மனதுக்குள்ளேயே வச்சிருந்து போராட்டப்பட்டது, இதெல்லாம் இந்த நேரத்தில் உங்களுக்கு வரும். காதலும் கைகூடுகின்ற காலம். அதை தான் நான் முதல்லயே சொல்லிட்டேன். அற்புதமான ஏற்றம் பலவிதத்திலையும் உங்களுக்கு நடக்கப் போகிறது. பணவரவு நிறைய வரப்போகிறது. பணவரவுக்கு குறைவு இருக்காது. தொழிலிலே முக்கிய சந்திப்பும் இருக்கிறது. கலைத்துறை சார்ந்த நபர்கள், இலக்கியவாதிகள், இவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஏற்றம். அரசியல், அதே போல் அரசாங்க பதவியில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், பதவி மாற்றம் எல்லாம் இந்த நேரத்திலே கிடைக்கப் போகிறது. அற்புதமாக இருக்கிறது. இந்த அற்புதத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன முயற்சி எடுக்கலாம்? ஒரு குடும்பத்தில் ஒரு சந்தோஷ நிகழ்ச்சிக்கு முயற்சி எடுக்கலாம். ஒரு கல்யாண காரியங்களுக்கு முயற்சி எடுக்கலாம். உறவுகள் ஒன்று கூடி விசேஷ நிகழ்ச்சிகள் நடத்தலாம் அப்படின்னா இந்த நேரத்தில் பேச்சுவார்த்தை எடுக்கலாம். பதவி உயர்வுக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள் இந்த நேரத்தில் அதற்கான மனுக்களை போடலாம். அதே நேரத்தில் அரசு சார்ந்த உதவிகளுக்காக காத்து கொண்டிருந்த நபர்கள் இந்த நேரத்தில் அந்த அரசு உயர் அதிகாரிகளை நீங்கள் சந்திக்கலாம். ஏன்னா ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சி உங்களுக்கு காத்திருக்கிறது. அதில் எந்த விதமான மாற்றங்கள் இல்லை. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, குலதெய்வம் உங்கள் வீட்டு வாசலில் காத்து நிற்க போகிறது. இந்த மேஷங்கிற சின்னம் போய் இந்த ரிஷப காலைக்கு ரிஷபக்காலையை பொறுத்த வரைக்கும் ஒரு மூர்க்கத்தனமாக இருந்தாலும் ஒரு கடின உழைப்பாளிகள் தான் நீங்கள். ஆனாலும் இந்த சோழி பிரசன்ன வாக்கில் உங்களுக்கு ஒரு அற்புதமான வளர்ச்சி காத்திருக்கிறது. என்ன ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். கூட பிறந்த நபர்களோட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வார்த்தைகள் தடிமனாக பேசுகின்ற காலம் இருக்கிறது. அப்போ டக்குன்னு முன்கோபப்படுறது, அதனால் வார்த்தை ஜாலங்களால் ஒரு மனக்கசப்பு வர்றது, இது வரவிடாமல் தடுக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் முன்கூட்டியே அதெல்லாம் கடந்து போகிறது மாதிரி அதெல்லாம் கண்டுக்காமல் நீங்கள் உங்களுடைய தொழிலில் கவனம் செலுத்தணும். ரிஷபராசி சகோதர சகோதரிகளே, ஒரு அற்புதமான காலம் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு ஏற்ற மிகுந்த காலம்தான் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. இந்த தருணத்தை முக்கியமான முயற்சிகளில் ஈடுபட்டு நீங்கள் பலவிதமான வெற்றிகளை பெற வேண்டும் என்று இந்த நேரத்திலே இந்த ஆச்சாரியார் கேட்டுக்கிறேன். தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கள். அதே போல் ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதக ரீதியை தனியாக பார்த்துக்கிடணும். ஏன்னா ஜாதகத்தில் தனிப்பட்ட தசாமுறைகள் எல்லாம் இருக்குது, அதை நீங்கள் கவனிக்கணும். பட் தெய்வ வாக்கை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். இந்த பொற்காலத்தில் என்ன நல்லது நடக்கும், அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கின்ற வாய்ப்பு ரிஷபராசி சகோதர சகோதரிகளுக்கு இருக்கிறது. அப்படி இருக்கிறதுனால இந்த பொன்னான தருணத்தை பயன்படுத்தி முக்கிய முடிவுகளை எடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு கேட்டுட்டு தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கள். இதுபோல ஒரு முக்கிய நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.